வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் சுபா சீதாலட்சுமி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது முப்பத்து மூன்று. படிப்பு பிஏ. ராசி மேஷம். நட்சத்திரம் அஸ்வினி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரங்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் லட்சுமி பிரியா. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு எட்டு. மதம் இந்து. வயது முப்பத்திரண்டு. படிப்பு ஹெச்டி. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் விருச்சிகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். மணமகன் வெளிநாட்டில் இருந்தாலும் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் நித்யா தேவி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து எட்டு நான்கு மூன்று ஐந்து. மதம் இந்து. வயது இருபத்தாறு. படிப்பு பிஎஸ்சி. ராசி ரிஷபம். நட்சத்திரம் ரோகிணி. லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள டிகிரி படித்த மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் அஜிதா செல்வம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஏழு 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 ஒன்று. மதம் இந்து. வயது இருபத்தெட்டு. படிப்பு பி எட். ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.